பிரபஞ்ச உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் Pagutthar. இன்றைய தினம் பிரபஞ்ச ரகசியங்கள்ல ஒரு முக்கியமான ரகசியத்தை பற்றி பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சம்ங்கிற நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த அமைப்புக்குள்ள முதல் உயிர் வந்துட்டாங்க. முதல் உயிர் வந்தாச்சு. முதல் உயிர் வந்த உடனே அவங்களுக்கு பசி எடுக்குது. இப்ப உயிர் வந்தா பசி எடுக்கத்தானே செய்யும் அப்படின்னு நம்ம கடந்து போவோம். ஆனா பசி என்பது தானாக உருவாகிறது. இதுதான் முக்கியம். பசி என்பது தானாக உருவாகிறது. அதற்கேற்ற வினை இருக்குல்ல, அது அந்த உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் உருவாக்கப்படுகிறது. உயிர்னு ஒரு விஷயம் வந்துடுச்சு. எஸ், முதல் உயிரி தோன்றிடுச்சு. முதல் உயிரி தோன்றிடுச்சு. அந்த முதல் உயிரிக்கு பசி எடுக்குது. அது ஆட்டோ ப்ராசஸ், தானா நடக்குது. அந்த பசிக்கு உணவு வேணும் அப்படிங்கிற முடிவை அந்த உயிரி எடுக்குது. உணவு தேடணுங்கிற முடிவை அந்த உயிர் எடுக்குது, உயிரி எடுக்குது. இவ்வளவுதாங்க ரகசியம். தானா நடப்பதற்கும் அதற்கேற்ற முடிவை நீங்கள் என்ற சுயம் எடுப்பதற்கும் இடையில நிக்கிற இந்த போராட்டம் இருக்குல்ல, இதுதாங்க லைஃப். That is வாழ்க்கை பயணம். அப்ப தானா நடக்கிறது உன் கையில இல்ல, ஆனா அதுக்கேற்ற வினை ஆற்றுவது உன் கையில இருக்குது. உனக்கு மட்டும் இல்ல, உயிரிகள் இந்த பிரபஞ்சத்துல உயிர்னு ஒண்ணு வந்துருச்சுனாவே இது ஆட்டோ ப்ராசஸ். இப்ப எங்க கேள்வி வருதுன்னா, தானா உருவாகுது, நீங்க அதை வினையாற்றீங்கல்ல, அந்த வினையாற்றுவது உங்களுக்கு தெரியல, டிஃபால்ட்டா நடக்குது. இப்பதான் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் தானா நடக்குது, எல்லாம் தானா நடக்குது, என் கையில என்ன இருக்கு, எனக்கு மேல ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்னை இயக்கிக்கிட்டு இருக்குது, நடத்திக்கிட்டு இருக்குது, என்னென்னமோ என்னென்னமோ சொல்றாங்க. அது நடத்திக்கிட்டே இருக்கட்டும், அது ஏன் நடத்தணும் ஒரு கேள்வி வருது. சரி, தானா நடக்குது, எதுவும் உன் கையில இல்லை. அப்ப நீ எதுக்கு? கேள்வி, நல்ல கேள்வி. அப்ப நீ எதுக்குங்கிறப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு Pagutthar சொல்றாரு. இதைதான் ஆரம்பத்துல இருந்து கூட்டு வர்றாரு. முதல் உயிரி தோன்றும் பொழுது அது தானாகவே அதுக்கு பசி எடுக்குது, அது அது கையில இல்லை. அந்த பசிக்கு உணவு தேடணுங்கிற அந்த முடிவு இருக்குல்ல, அந்த முடிவு அது கையில தான் இருக்குது. அது டீஃபால்ட்டா நடந்தா கூட அதுதான் அது இயங்குது, அதுதான் முடிவெடுத்து நகருது. நகர்ந்தாதான் பசி ஆறும், நகர்ந்தாதான் உணவு கிடைக்குங்கிற அந்த நகர்தலுக்கு யாரோட டெசிஷன் தேவைப்படுது? அது டீஃபால்ட்டா நடந்தா கூட அந்த இடத்துல சுயம்ங்கிறது இருக்குது. இந்த சுயம்ங்கிறது இருக்கிறதுக்காக தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க. இவ்வளவுதான். நீங்க எதுக்குன்னு ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட சுயம் இருக்குங்க, டெசிஷன் மேக்கர் இருக்குங்க. அப்படின்னா இன்னைக்கு இறந்து போகணும்னு நினைச்சா கூட நீங்க இறந்து போகலாங்க. Because you have self. இந்த டிசைடிங் ஃபேக்டர் இருக்குல்ல, உங்க கையில இருக்கு. பல பேர் என்ன சொல்றாங்க, எல்லாமே தானா நடக்குது, நான் ஒரு வழி போக்க நான் பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கணும், நான் பாட்டுக்கு. எஸ், நீங்க போயிட்டு தான் இருக்கணும். எப்ப போயிட்டு இருக்கணும்? எதை நோக்கி போயிட்டு இருக்கணும்? நான் போய்கிட்டு இருக்கிறேன், எல்லாம் தானா நடக்குது, நான் போயிட்டு இருக்கேன், நான் ஒரு பயணி தான் அப்படின்னு நீங்க சொன்னா கூட அந்த இடத்துல சுயத்தோட பங்கு எப்படி இருக்குதுன்னா, என் கையில நான் மட்டும்தான், என்னைய மட்டும்தான் ஆளுகின்ற முடிவெடுக்கிற தன்மை இருக்குது. எனக்கு வெளியே ஒன்றும் தன்மை இல்லை. பட் நான் முடிவெடுத்தேன்னா என்னைய தேடுற பயணத்தோட உச்சத்துல என்னை இயக்குது, தானா நடக்குதுங்கிற விஷயத்தையே நானு விஷயமாகவே நானு மெர்ஜ் ஆகலாம். இதுதான் Pagutthar சொல்றது. எல்லாமே தானா நடக்குதுங்கிற விஷயத்த எல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு வருவாங்க. யாரு? மதம் சார்ந்த மக்கள். அவன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, நீங்க எந்த மதத்தை வேணாலும் தூக்கிட்டு பேசுங்க, சுமந்துக்குங்க, தப்புகளை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, நீங்க வழிபடுற மதத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி, that is காடுன்னு சொல்றீங்களே, அந்த முக்கியமான அந்த சக்தி, அந்த சக்திக்கு நீங்க அவருக்கு உதவுறீங்கன்னு தெரியுமா? நீங்க அவங்கள சுமந்துகிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? நீங்க எல்லாத்துட்டையும் அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு தெரியுமா? தெரியாது. இங்க பேசுவதற்கு ஒண்ணும் இல்லை. அப்படி இதை பத்தி ஒருத்தர் பேசுறாருன்னாவே அவருக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. இவ்வளவுதான் பிரபஞ்சத்தை ரகசியத்தை நான் சொல்றேன். இங்க பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தேடுறதுக்கு தான் இருக்கு. என்னங்க, உங்களுக்குள்ள இருக்கிற உங்களை தேடணும், இந்த பிரபஞ்சமா இருக்கிற உங்களை நீங்க தேடணும்.
ஆனா பேசுறேன்னு சொல்லிட்டு யார் எதை பேசினாலும் அதுல ஏதாச்சும் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது. பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உணவு பசிக்குதா தேடிக்க, அதுக்கப்புறம் உணவு கிடைக்குதா சாப்பிட்டுக்க, அதுக்கப்புறம் தேடு, உன்னை நீ சந்தி, உன்னை நீ கவனி, நீ யாருன்னு பாரு. அப்ப நீங்க ஏன் பேசுறீங்க? நீங்களும் தானே பேசுறீங்க. பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டுட்டு நீங்களும் தானே பேசுறீங்கன்னு கேட்டா, தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கே என்ன தேவை இருக்குது? பேச்சு தேவை இருக்கு. நிறைய பேசுங்கன்னு சொல்றதுக்கும் தயவு செஞ்சு பேசாதீங்க, உங்களுக்கான உண்மை உங்களுக்குள்ள காத்திருக்குது, நீங்க உங்களை சந்திக்க தான் வந்திருக்கீங்க, அது சைலண்ட்ல தான் இருக்குது, அது கொஞ்சம் பேசாதீங்கன்னு சொல்வதற்கும் இதே பேச்சுதான் தேவை இருக்குது. எனக்கு அது தெரியும், இது தெரியும், அதுதான் ஆளுது, இதுதான் ஆளுது, அதுதான் இயக்குது, இதுதான் இயக்குது, நீ எதனால வந்துரு, நீ நான் பாதுகாக்கிறேன், நான் நல்வழிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பேசுறதுக்கும் அதுதான் தேவைப்படுது. இதுல எது நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தும்? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பேசினா தொலைஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்றதுக்கும் பேச்சுதான் தேவைப்படுது. உங்களை சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கும், நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அது இப்படி இருக்காரு இப்படி இருக்காரு கடவுள்னு சொல்லிக்கிட்டு சொல்வதற்கும் பேச்சு தேவைப்படுது. எனவே you are a deciding factor, deciding authority. முதல் உயிரிலிருந்து இன்ன வரைக்கும் தானாக பசி எடுக்குது, தானாக எண்ணம் வருது. அதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு உங்களுக்குள்ள ஒரு சுயம்னு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க தான் டிசைட் பண்றீங்க, அதுவே உங்களுக்கு தெரியல. இதுல என்ன பிரச்சனைனா சுதாரித்துக் கொள்ளுதல் தான் பிரச்சனை. நீங்க சுதாரிக்கல, இவ்வளவுதான். கண்கள் இமைகளோட தான் படைக்கப்பட்டிருக்கு. தேவையில்லைன்னா இமைகள் வச்சு நீ கண்ணை மூடிக்கலாம். அந்த மாதிரி நீங்க எடுக்கிற முடிவுலதான் இந்த சாப்பாடை முழுங்கலாமா வேண்டாமாங்கிற விஷயமே இருக்குது. நீங்க வேண்டாம்னா அங்கேயே நிறுத்திடலாம். எனவே சுதாரித்துக் கொண்டு உங்களை நீங்கள் சந்திப்பதற்கேற்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு சரியான வழிகாட்டுதலையும் அடையாளமற்ற வழிகாட்டுதலையும் தேடுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.